இன்றைக்கி மீன் மேக்கர் கிரேவியும் சப்பாத்தியும் எப்படி சமைக்கிறதுன்றது தான் இன்றைக்கி உங்களோட வீடியோ ஷேர் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் மேக்கரில் தண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம சப்பாத்திக்கு ரெடி பண்ணிடலாம். இது ஊறட்டும் ஒரு புறம். அது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறுறதுக்குள்ளே மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். ஒரு கப் மாவு, தேவைக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி நல்லா கலந்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து அளவு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தருமா ஒவ்வொரு அளவுக்கு பிடிக்கும் தண்ணி. அதனால் தேவைக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. நல்லா பிசைஞ்சு ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். நல்லா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் போல் இது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மீன் மேக்கரு ஊறிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, இது நல்லா தண்ணி இப்படி புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். எல்லா மீன் மேக்கரும் இந்த மாதிரி எடுத்துடலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திடலாம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விடுங்க, அப்போ தான் சுவையும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது மீன் மேக்கர் வந்து இழுத்துரும் கொஞ்சம் எண்ணெயெல்லாம். அதனால் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடேறணும். எண்ணெய் சூடேறிடுச்சு. கடுகு, நாலே நாலு லவங்கம் வாசனைக்கு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம். வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோடைய பச்சை வாசனை போயிடுச்சு. ஸ்டவ்வு ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்திடலாம். நல்லா காரசாரமாக இருக்கட்டுன்னு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, வாசனையாக இருக்கணும்னு கரம் மசாலா, தனியாத்தூள் 1.5 ஸ்பூனு, மஞ்சத்தூள், சமையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா கருகிரும். முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக வச்சு மசாலா தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா பெரிய தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை கட் பண்ணதும் இதிலே சேர்த்திக்கலாம். நம்ம ஸ்லோ பண்ணால் அடி பிடிக்காது, தீயவும் தீயாது. அதனால தான் ஸ்லோ பண்ணிக்கினேன். 2 நிமிஷம் போல் வணக்கிட்டு ஸ்டவ்வை பாஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தக்காளி நல்லா உருவம் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம்.
நல்லா மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு, தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீன் மேக்கரை இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா மசாலா எல்லாத்துக்கும் பரவுற மாதிரி நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் கிளறிடுங்க. கிளறிட்டு ஒரு டம்ளர் தண்ணி போல் இதில் சேர்த்திடலாம். அதனுடைய காரம் உப்பு எல்லாமே இதில் அப்சர்வ் பண்ணிக்கும். நல்லா இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டணும், அது தண்ணி ஃபுல்லாக அதை இழுத்துக்கணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா மூடி போட்டு வேக வச்சோங்கன்னா நம்மளுடைய மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சுக்கானும் சொல்லிக்கலாம், கிரேவின்னு சொல்லிக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் இந்த டைமில் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. என்னோடய ஸ்டைலில் மீல் மேக்கர் chukka ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம். chukka ரெடி. அதுக்கு சப்பாத்தியை சுட்டுக்கலாம். நல்லா தவா சூடானோடனே தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை சேர்த்திக்கலாம். அதுலேயே அந்த மாதிரி பாதி வேகிற வழியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ தான் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். நான் எப்பவுமே தவா மேலே எண்ணெய் சேர்த்த மாட்டேன், சப்பாத்தி மேலே தான் எண்ணெய் சேர்த்துவேன். அது என்னுடைய பழக்கம். பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம்.
எண்ணெய் சேர்த்திக்கிறேன் ஒரு புறம். அதுக்கு சிலர் கமெண்ட் போடுவாங்க, சப்பாத்தி சுடுறதுக்கு நீ தான் சொல்லித்தரணுமான்னு. பட் நான் என்னோடய ஸ்டைலை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு புறமும் திருப்பி போட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான், என்னுடைய சப்பாத்தி ரெடி. சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. சப்பாத்தி ரெடி, மீல் மேக்கர் சுக்காவும் ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிடலாம், சமைக்கலாம், ருசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். நான்வெஜ்ஜே சைடு வாங்கும். என்னோடய ஸ்டைலில் மிருதுவான சப்பாத்தியும் மீல் மேக்கர் சுக்காவும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை வாங்க, சமைக்கலாம், ருசிக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.